வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ்பதி வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, ராகு இருக்கும் வீட்டு அதிபதி உச்சமானால் ராகு திசை என்ன செய்யும், அதுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், இதுதான் நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆரம்பிக்கிறவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வம் உள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ராகு இருக்கும் வீட்டு அதிபதி உச்சமாக இருந்தால் ராகு திசையில என்ன பலன்கள் கிடைக்கும்? அதுதான் ஜோதிடத்தில் அடிப்படையான விஷயம். ராகு தான் நின்ற வீட்டின் பலனை அது பெற்ற நட்சத்திர சாரத்தின் வழியாக தன் திசையில் எடுத்து செய்யும் என்பதுதான் ஜோதிடத்தின் பொதுவான விதி. அதாவது ராகு தான் அமர்ந்த வீட்டின் பலனை கவர்ந்து கொள்ளும் என்பதே உண்மை. மற்றும் ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் அடைந்தால் ராகு லக்னத்திற்கு எந்த பாவகத்தில் உள்ளதோ அந்த பாவகத்தின் வழியாக அந்த ஜாதகருக்கு சிறப்பான பலனை ராகு திசையில் கொடுக்கும் என்பதும் முக்கியமான விதி. இந்த விதி நடைமுறையில் சரியாகத்தான் வரும். எடுத்துக்காட்டாக கடக லக்னம்னு வச்சுக்கோ, நம் கடகமாகி லக்னத்தில் எட்டாம் அதிபதியாக சனி லக்னத்திற்கு நாளில் உச்சமாகுது, துலாம்ல உச்சம், கும்பத்தில் ராகு அமர்ந்து திசை நடத்தினார். மறைமுக அமைப்புடைய எந்த ஒரு தொழிலும் அவருக்கு யோகத்தை தரும். மறைமுகமான தொழில் பண்ணுவாங்க, ஓகேவா? வீடு கொடுத்த சனி பகவான் உச்சமாகி சுப கிரகத்துடன் இணைந்து எட்டாம் பாவத்தில் உள்ள ராகுவிற்கும் இயற்கை சுப கிரகங்களின் பார்வை கிடைக்கும் பட்சத்தில் ஒரு நாள் முதல்வர் அமைப்பு யோகம், அதாவது புதையல், லாட்ரி, திடீர் அதிர்ஷ்டம், இல்லீகல் பிசினஸ், இந்த மாதிரி ஏகோ ஏதாவது ஒரு வகையில ஒரு நாள் முதல்வர் ஆகிற அளவுக்கு ஒரே நாளில் ஓஹோன்னு வாழ்க்கை வரும். சில நிலையில் புதையல் யோகம், லாட்டரி யோகம், சூதாட்டத்தில் ஒரே நாளில் பணம் கிடைப்பது, பங்கு சந்தையில் பல லட்சங்களை ஒரே நாளில் கிடைப்பது போன்ற கண்ணுக்கு தெரியாத மறைமுக அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். இந்த அமைப்புல இருக்கும்போது நடக்கும் ராகு திசையில. சனிக்கோ ராகுவிற்கோ சுப தொடர்பு இல்லை என்றாலும் ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி உச்சம் என்பதாலும் ராகு திசை நடப்பதாலும் மறைமுக அமைப்புடைய சட்ட விரோத அல்லது சட்டத்திற்கு புறம்பான சில நிலைகளின் மூலம் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். மறைமுக தொழில் அல்லது இந்த தொழில்தான் செய்கிறேன் என வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு தொழிலாக இருக்கலாம். லக்னம் யோக நட்சத்திரத்தில், அதாவது லக்னத்திற்கு யோக நட்சத்திரத்தில் ராகு இருந்தால் முழுமையான யோக பலன்களை சிறப்பாக ராகு திசை செய்யும். அதே இது லக்ன அபயோக நட்சத்திரத்தில், லக்னத்திற்கு அபயோக நட்சத்திர அமைப்பில் நின்று ராகு திசை நடத்தினால் கொடுத்து கெடுப்பார். கொடுக்கும், நிறைய கொடுக்கும், கெடுக்கவும் செய்யும். அளவில்லாத அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்த அடுத்த நொடியே அப்படித்து விட்டு சென்று விடுவார் ராகு பகவான் ராகு திசையில். ஆக ராகு இருக்கும் வீட்டதிபதி உச்சமானால் ராகு திசை பலன்கள் பொதுவாக இப்படித்தான் இருக்கும். தங்கள் ஜாதகங்களில் ராகு திசை நடக்கும் பொழுது இதே மாதிரி உச்ச அமைப்பு ராகுவிற்கு வீட்டு கொடுத்த கிரகம் உச்சமாகி இருந்து இருந்தால் நீங்களும் இந்த அமைப்பில் திடீர் அதிர்ஷ்டக்காரர்கள் தான், திடீர் யோகக்காரர்கள் தான், ஒரு நாள் முதல்வர் போன்ற ஓஹோ என்று இருக்கக்கூடிய அமைப்பு தான். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்வியலில் இதனை புரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.